நான் சொந்த வீடு வாங்க போகிறேன், என்னாலலாம் எதுலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது, ரூமெல்லாம் பெரிய பெரிய சைஸாக இருக்கணும், நல்ல spacious இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்சல்யூட்லி இந்த வீடு உங்களுக்கு தாங்க. Because land ஏரியாவே பெருசு, நல்லா 3.5 சென்ட்டு 30க்கு 50ங்கிற லேண்ட் டைமென்ஷனில் அமைஞ்ச சைட்டு. ஸோ ஃப்ரண்டேஜே உங்களுக்கு 30 அடி இருக்குது அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட் எலிவேஷனே நல்லா பிரம்மாண்டமாக பிளான் பண்ணியிருக்காங்க. மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணி சைடில் டெக்ஸ்சர் ஒர்க்கெல்லாம் பண்ணி டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் ஃப்ரண்ட் எலிவேஷன் அதோட பியூட்டிஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சுருக்காங்க. 1400 ஸ்கொயர் ஃபீட் buildup area. எல்லா பெட்ரூம்ஸையும் நல்லா 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்து, கார் பார்க்கிங்கும் 16க்கு 16 கொடுத்து, ஹாலெல்லாம் 16க்கு 20ங்க. இப்படி எல்லா ரூமுமே பெரிய பெரிய ரூம் சைஸாக கொடுத்துருக்காங்க. பார்க்குற எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். அப்படியே பிளானை உள்ளே போய் பார்த்துடலாமா? வீட்டுக்கு முன்னாடி ரோடு மட்டும் பாருங்கள் எவ்வளோ வைடாக இருக்குன்னு. அப்படியே வடக்கு பார்த்த மாதிரியே நம்ம வர்றதுக்கு ஒரு என்ட்ரன்ஸும் கார் போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா மட்டும் 16க்கு 16 சைஸுங்க. இந்த பக்கம் டிஸ்டர்பே பண்ணாமல் இந்த பக்கம் நல்ல லக்ஸுரி வெஹிக்கிளை நீங்கள் தாராளமாக நீங்கள் நிறுத்திக்கலாம். அது போக ஒரு ஹேட்ச்பேக் கார் நிறுத்தினா கூட 2-3 டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். Individual borewell இருக்குது, வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க, மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸு, அவுட்டரில் ஒரு இந்தியன் டாய்லெட் டைப்பில் ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. சைடில் நம்ம பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் செம்ம பியூட்டிஃபுல் டிசைன். ஏன்னா நிறைய உட்காவிங் இருக்கிற மாதிரி டிசைன் சூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டீ கொடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக டிசைனர் கிளாஸு. ஸோ இந்த Hall தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா யூஸ்வலாக 16க்கு 16 சைஸ் இருக்கும். ஆனால் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 20ங்க. ரொம்ப பெரிய சைஸு. ஃப்ளோரிங்கெல்லாம் கிளாஸ்டு விட்ரிஃபைட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் வந்து லைட் பேபி பிங்க்கில் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது. விண்டோ பாருங்கள், வடக்கு பார்த்த மாதிரி ஃபுல் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக கிழக்கு பார்த்த மாதிரி 2 ஸ்லைடிங் விண்டோஸ், டோட்டலாக 3 விண்டோ இருக்குது இந்த ஹாலில் மட்டுமே. அது தவிர ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து Kitchen கம் Dining area ரெண்டும் சேர்த்து இதுவுமே பெருசு தான். 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் Kitchen கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக சூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கிச்சனுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு Dining ஏரியாவுக்கும் இங்கே ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. தென் இங்கே ஷெல்ஃபு, மேலே லாஃப்ட்டு, எலக்ட்ரானிக்ஸ் நீங்கள் வைக்கிற இடத்துல எல்லாம் சுவிட்ச் போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹாலில் இருந்து பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது 10க்கு 16 சைஸில் அமைஞ்சிருக்கு. மேலே லாஃப்ட் இருக்குது, ரெண்டு பக்கம் விண்டோ கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. இது கூட வீட்டுக்குள்ளே இருக்கிற பாத்ரூமில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பாத்ரூம் கம் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வால் டைல்ஸ்க்கு செராமிக் டைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஹாலில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சென்டரில் Pooja room கொடுத்து ரெண்டு பக்கமும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 3க்கு 4 சைஸில் அழகாக காம்பேக்டாக ஒரு பூஜா ரூமுங்க. வாஸ்துப்படி கிழக்கு பார்த்த மாதிரி அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமும் சேம் அந்த பெட்ரூமோட சைஸ் தான் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா இது பார்க்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு room size, flooring, painting work, shelf, window எல்லாமே அந்த பெட்ரூமில் மாதிரியே கொடுத்து அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பிளான்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரூம் சைஸ் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாமே பெரிய பெரிய ரூம் சைஸஸ் தான். Hall, Kitchen, Dining, பெட்ரூம்ஸ்னு அப்படியே அவுட்டரில் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே போயிடலாம். டெரஸ் ஏரியா வந்தாச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் மேலே ஒரு ஃப்ளோர் எடுக்கணுன்னாலும் பில்லர்ஸ் எல்லாம் மேலே வரைக்கும் ரைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. தென் இங்கேயே வந்து துணி துவைக்கிறதுக்கான கல், ஆங்கிள் செட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கும் சின்டாக்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக தான் கீ உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ எல்லா ரூம்ஸும் பெருசு. ஒரு 3.5 cent, 1400 square feet built up area, வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர். இன்னும் சொல்லணும்னா வடக்கு மேற்கு கார்னர் பிளாட் வேறங்க. அப்போ ரெண்டு சைடு ரோடு ஆக்சஸ் வேறு இருக்குது. ஸோ இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட்டு 68 லட்சம் ரூபாங்க. Location பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் Sulur பக்கத்தில் காடம்பாடி அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. வீடு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நேரில் வாங்க. Because உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள்.